நம் வ உ சி ஐயாவினுடைய வீரத்தையும் மருதநாயகம் பிள்ளை வீரத்தையும் ஒருங்கே பெற்று இந்த சமுதாயத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் சுழன்று சுழன்று உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பந்தல் ராஜா அவர்களை உங்கள் முன்னே முன்னணி உரையை எழுச்சி உரையாக வழங்கும்படி அன்போடு அழைக்கிறோம்.
என் நான் உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர்களாகிய ஒட்டுமொத்த வேளாள இன சொந்தங்களுக்கும் பந்தல் ராஜாவின் அன்பான வணக்கம். எங்களை அமைதியாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற இந்த வேளாள இனத்தில் யாருமே பார்க்கிறாத பந்தா இல்லாம ஆணவத்தோடு அதிகாரம் காட்டாம எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற என்றும் எங்கள் குடும்பம் தலைவராக இருக்கின்ற வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் எத்தனையோ கழகம் இருக்கலாம், ஆனா இந்த வெள்ளாளர் இனத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மட்டும்தான் வரும். அந்த கழகத்தின் தலைமை மதிப்புக்குரிய அண்ணன் அண்ணா சரவணன் அவர்களுக்கும் என் கூட மட்டும்தான் மறக்கல, ஆனால் என் இன்பத்திலும் துன்பத்திலும் நான் எத்தனையோ மற்ற வழக்கை சந்திக்கும் போது எனக்காக முதல் போராட்டம் முதல் குரல் ஒழிக்கக்கூடிய மன்னை நகரின் மண்ணின் நாயகன் அண்ணன் எம் என் பி ராஜாண்ணன் அவர்களும்,
சேரை போட்டு நின்னுங்கோ, சேரை போட்டு நின்னுக்கோ. இங்க வா, இங்க வந்துரு, சேரை போட்டு இங்க இங்க வா, இங்க முன்னாடி வந்துரு. எல்லாத்துக்கும்
கவுண்டர் வேறு பிள்ளை வேறு முதலியார் வேறு என்று கூறி கூறி நம்மளை ஓட்டு வங்கியா பயன்படுத்தி கொண்டு நம்மளை பிரித்த நம்மளை பிரித்து அரசியல் அதிகாரத்தில் இருந்து நம்மளை காலி செய்த அரசியல்வாதிகளுக்கு சவுக்கடி கொடுக்கும் விதமாக பிள்ளைமாரும் வெள்ளாளரும் கவுண்டரும் முதலியாரும் ஒண்ணுதான் என்று இன்று பறைசாற்றும் விதமாக நம்ம மேடையில் அமர்ந்திருக்கின்ற எனது அருமை மூத்த சகோதரர் சூரியமுத்து வேளாளர் கவுண்டர் அவர்களுக்கும், இந்த வேளாளர் எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தனாலதான் நம்ம மிகப்பெரிய பலத்தை இழந்தோம். அதே மாதிரி இன்று நமக்கு பக்கபலமா இருக்கின்ற சோழிய வேளாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் எனது அருமை மூத்த சகோதரர் மைதீன் சுவாமிநாதன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் எம் என் பி ராஜா அண்ணனுக்கு தோளோடு தோளாக நின்று இங்கு இரவு பகல் பார்க்காமல் களமாடிய எனது திருவாரூர் மாவட்ட தலைவர் பி ஜி முரளிதரன் சகோதரர் அவர்களுக்கும், S R Palraj, V Kathiravan, Ramadoss, என் உயிருக்கு மேலாக என் உடன்பிறப்பாக இருக்கின்ற நாங்கள் சந்தித்த காலம் முதல் இன்று வரை மட்டுமல்ல, இந்த உடம்பில் உயிர் இருக்கும் வரை எனக்கு சகோதரராக இருக்கக்கூடிய எனது அருமை தம்பி ரெட் ஆனந்த் அவர்களுக்கும், எங்களோட அமைப்புல விவசாய தலைவரா இல்ல, உண்மையான விவசாயிகளுக்கெல்லாம் குரல் கொடுத்து கொண்டு மாநில விவசாய தலைவராக இருக்கக்கூடிய எல் எஸ் ராஜசேகரன் அவர்களுக்கும், என் தகவல் தொடர்பு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மன்னை ஆர் எம் முகேஷ் அவர்களுக்கும், தம்பி மாதவன் அவர்களுக்கும், எனக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய என் உடன்படாத சகோதரர், எனக்கு எல்லா விஷயத்திலும் ஊன்றுகோலா இருக்கக்கூடிய, எங்கேயோ இருந்து வெளிநாட்டில் இருந்து கொண்டு இங்கே உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற மதுரை ஜெயா அவர்களுக்கும், தம்பி எம் பி ராஜ்குமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய உரையை ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த பொதுக்கூட்டம் வந்து உண்மையிலே நான் சொல்றேன், வெற்றியான பொதுக்கூட்டம். ஏன்னா இந்த வெள்ளாள திமுக மேடையில் உட்கார்ந்து பேசியிருப்பான், அண்ணா திமுக மேடையில் உட்கார்ந்து பேசியிருப்பான், பிஜேபி மேடையில் உட்கார்ந்து பேசியிருப்பான். எனக்கு முன்னாடி ஒரு இரண்டு சிங்கம் நான் பாராட்டே தீரணும். நெல்லை மண்ணை தொழிலதிபராக இருக்கக்கூடிய நெய்வேலி ரவி ராமையண்ணன் வந்து அழகா பேசுறாங்க. டேய் வாடா மோதி பார்க்கும் பாரு, ஒரு நாம பேசினா ஜாதி வெறியும் பண்ணுவோம். ஒரு தொழில் பண்ணிட்டு ஒரு இடத்த தொழில் பண்ணிட்டு அண்ணனுக்கு பேசுறாங்களா, அந்த அளவுக்கு இந்த வெள்ளாள இனம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. சும்மா சும்மா இந்த வெள்ளாள இனத்தை சீண்டி கொண்டிருக்கிறாங்க. எதுக்காக இந்த பொதுக்கூட்டம்? நிறைய பேர் சொல்லுவான், அண்ணா சரணன் காண்டி, எம்என் பிரதர் பாதுகாப்பு காண்டி, பந்தல் ராஜா வசூல் பண்ணதுக்காண்டி. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒட்டுமொத்த வெள்ளாள இனமும் சொல்றேன், உனக்கு ஒரு பாதிப்புனா இந்த கழகம், இந்த வெள்ளாள முன்னேற்ற கழகம் தான் வர முடியும், வேற எவனும் வர மாட்டான். நல்லா புரிந்துகொள். இதை மீறி ஒவ்வொரு தொகுதியிலும் இந்த எழுச்சி பொதுக்கூட்டம் நடந்தால் மட்டும்தான் அரசியல்வாதி நம்மளை திரும்பி பார்ப்பான். அண்ணன் சொன்னாங்க, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் யாருன்னா இந்த வேளாளர் சமுதாயம். இந்த நாட்டிற்காக தன் சொத்து, உடைமை, உடல் வலிமை அனைத்தையும் இழந்த வ உ சிதம்பரம் பிள்ளையோட ஒரே வம்சாவளி நம்மளோட வேளாளர் வம்சம். அன்னைக்கு எப்படி வ உ ஐயா குடும்பத்தை பார்க்காம சுதந்திரத்துக்காக நாட்டுக்காக போராடினாரோ, அதே போல இந்த இனத்துல எம் என் ராஜன் குடும்பத்தை பார்க்காம இந்த இனத்துக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க. நாங்க நிறைய நேரம் இரவு நேரத்துல பேசுவோம். ஏன்னா வீட்டுல என் முன்னாடி ஏசிட்டே இருக்காங்க, சும்மா சும்மா ஜாதி ஜாதி போயில இந்த ஜாதிலாம் ஒண்ணு கூடிருமான்னு. ஏன்னா உங்க வீட்டுல மட்டும் இல்லைன்னா என் வீட்லயும் அதே ஏசி தான் அப்படிம்பேன். எங்க வீட்டுல ரெண்டு வீட்லயும் ஏன்னா எதுக்கு பொழுதனைக்கு இந்த சமுதாயத்துக்காண்டி ஓடுறீங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு எம்என் ராஜான மனைவி என்னோட மைனி சந்தோஷப்பட்டுப்பாங்க. இங்க கூடியிருக்க கூட்டம் கோட்டருக்கோ பிரியாணிக்கோ காசுக்கோ இல்ல, ஒண்ணு எம்என் ராஜாவோட உழைப்புக்காண்டி.
இன்னைக்குதான் எம் என் பி ராஜாவுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே ஒரு தூக்கத்துக்கு சில பிரச்சனை கணக்கு வழக்குகளை முடிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா எவங்கிட்டையும் நம்ம கையாட வாங்கி கூட்டம் நடத்தல, எந்த அரசியல்வாதிகிட்டையும் இந்த கூட்டத்தை அடமான வச்சு கூட்டம் நடக்கல. எங்களோட ரத்தத்தை வேர்வையை சிந்தி இந்த கூட்டத்தை கூடியிருக்கோம். அங்க சொன்னாங்க, அதாவது இந்த நாட்டிலே சொல்ல நான் புத்தகத்தோட வர காரணம் என்னன்னா, பொய்யான வரலாறு எழுதி இன்னைக்கு நிறைய பேர் சொல்றான், வ உ சி வந்து தன் பையனுக்காண்டி பெரியாரிடம் கெஞ்சினார், வ உ சி வந்து பெரியார் படம் முன்னாடி சாஸ்தாங்கமா வணங்கினார்னு பொய்யான வரலாறை சொல்லிக் கொண்டு இங்கு நிறைய பித்தலாட்டம் நடக்கு. இளைஞர்களே நீ விழித்துக்கொள், நம்ம பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். எங்க தலைவர் எப்பவுமே சொல்லுவாங்க, எனக்கு இந்த மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய கண்டிஷன், தயவு செஞ்சு எந்த கட்சியும் பேசிடாதீங்க, தயவு செஞ்சு எந்த சமுதாயத்தையும் பேசிடாதீங்க, தயவு செஞ்சு காவல்துறைய கோவப்படும்படி பேசாதீங்க, நமக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க, நமக்கு இந்த பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் உண்மையை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிதானே தீரணும். எனக்கு அண்ணா திமுகவா திமுகவா காங்கிரஸோ காவல்துறையா எதிரி கிடையாது. என் இனத்திற்கு எதிரி என்றால் அது எவனாக இருந்தாலும் அவனுக்கு நான் எவன் தான். அது யாரா இருந்தா எனக்கு என்ன? நான் பார்க்காத வழக்கா, நான் பார்க்காத ஜெயிலா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். டேய், இருக்கிற சுதந்திர போராட்டத்துல அதிக சிறை வாழ்க்கை சந்திக்க வ உ சிதம்பரம் பிள்ளை பரம்பரைடா. நான் சொல்லுவேன், என் இளைஞர்களுக்கு ஒரு பிரச்சனைனா தைரியமா ஒரு நாள் சிறையை சந்தித்து விட்டு வா, அந்த பயத்தை விட்டு விலகி செல், இனிமே எந்த சிறையும் நம்ம சந்தித்து விடலாம் என்ற ஒரு எண்ணம் உனக்கு தோன்றும். இங்க வந்திருக்கின்ற தாய்மார்கள் அத்தனை பேருக்குமே நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு உங்களால் நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறோம். ஏன்னா எவ்வளவு ஆம்பளை கூடுதல் கூட்டம் கிடையாது. என் தாய்மார்கள், என் சகோதரி வீர வெள்ளாளிச்சு வெளியே வந்திருக்குது. இதுதான் வெற்றி, இதுதான் வெற்றி. ஏன்னா இன்னைக்கு இந்த இடத்துல நான் நின்று பேசுறதுக்கு காரணம், என்னை பெற்ற எங்க அம்மா என்னை சமுதாயத்திற்காண்டி விட்டு கொடுத்த நாள். என்னோட மனைவி நீ என்ன சொன்னாலும் திருந்த மாட்டா, போ, நீ எந்த கூட்டத்துக்காலும் போ அப்படின்னு விட்டு கொடுத்தனால. அதுக்கு மேல என் மனைவியோட அம்மாவை பாராட்டு தான் தீரணும். ஏன்னா எந்த நேரத்துல போலீஸ் வருவாங்க, எந்த நேரத்துல எதிரி வருவான்னு எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஒரு மாசம் கழிச்சு இப்பதான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போன உடனே போலீஸ் வந்துட்டு, காரணம் சார் நீங்க சமுதாயத்துக்காண்டி போடுறீ போராடுறீங்கன்னு இல்ல, நீங்க சமுதாயத்துக்காண்டி இளைஞர்களை தவறான நிலையில பயன்படுத்துறீங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல உங்களோட பேரு ஹிட் லிஸ்ட்ல இருக்குன்னு. எந்த லிஸ்ட்ல இருந்தாலும் என் சாதிக்கு ஒரு பிரச்சனைனா சிறையில் இருந்தாலும் கூட வெளியே போராட்டம் பண்ணக்கூடிய இடத்துல என் பின்னாடி எங்க அண்ணன் இருக்காங்க, எம் என் ராஜா அண்ணா சரவணன். அவர்கள் பேச்சுக்கு இங்க கோடானி கோடி இளைஞர்கள் இருக்காங்க, வீர வெள்ளாளர்கள்.
எங்க அண்ணன் சொன்னாங்க, கருமாரியம்மன் கோயில், கருமாரியம்மன் கோயில நிறைய பேர் சொல்லுவான், பெரியார் வந்து தீண்ட தாரெல்லாம் சம சமுத்திரத்தை கொண்டு வந்தாங்க, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை கோயிலுக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னு. அன்னைக்கு சுதந்திரம் அடைவதற்கு முன்பே தாழ்த்த பட்டேல் சமூகத்தில இருந்து தாழ்த்தப்பட்டவனும் கிடையாது, இங்க எவனும் உயர்வு தாழ்வுலாம் கிடையாது. நாங்க அனைவருமே சகோதரனா அண்ணனா தம்பியா தான் பாக்குறோம். எங்க எங்களுக்கு கோவம் வருதுன்னா, என் சமுதாயத்தை அடிக்கும் போது, என் சமுதாயத்தை வஞ்சிக்கும் போது, நல்லவன் மாரி பழகி என் சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணும் போது, அப்ப அவன் எந்த ஜாதியா இருந்தா நமக்கு என்ன? அந்த இடத்துல என் வீரத்தை காட்ட வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். ஏன்னா நானும் மருதநாயகம் பரம்பரை தானே, எனக்கு அந்த ரத்தம் ஓடதானே செய்து இருக்கிறதுலே அதிக இடையை தூக்கி போராட்ட போராட்டம் செய்த மாமன்னர் மருதநாயகம் பிள்ளையோட பரம்பரை ஒவ்வொருத்தரும் சொல்லு. அந்த கருமாரியம்மன் கோயில அதிகாரிகளுக்குள்ளுமே ஒரே விஷயம், அது தாழ்த்தப்பட்ட சமூக மக்களோட கோயிலாக நினைக்கிறார். ஒரு வெள்ளாளன் முன்னெடுத்து விட்டான், ஒரு வெள்ளாளன் முன்னெடுத்து இந்த கோயிலை பராமரிச்சிடக்கூடாது, நிகழ்ச்சி நடத்திடக்கூடாது, கோயில் திருவிழா நடந்துடக்கூடாது ஒரே எண்ணத்துல இங்க இருக்கிற அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் இவங்கெல்லாம் அந்த கோயிலை இடிப்பதற்கு உண்டான முனைப்பு காமிச்சிட்டு இருக்காங்க. நான் தம்பி, எனக்கு அண்ணன் தான் எம்என் ராஜா. ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுவேன், நீ கருமாரியம்மன் கோயில் மேல தொடுறதும் ஒண்ணுதான், நல்ல பாம்பு பொட்டுக்குள்ள காலை விடுறதும் ஒண்ணுதான். ஒட்டுமொத்த வெள்ளாளருடைய புரட்சியை நீ பார்த்ததில்ல. சாயங்காலம் நாலு மணிக்கு திருப்பரங்குன்றத்துல நீதிமன்றத்துல அனுமதி கொடுத்து ஒரு மணி நேரத்தை கூடின கூட்டத்தை நீ பார்த்திருப்ப. எங்க அண்ணன் சவுண்டு போட்டா இந்த மன்னார்குடிய அலற அளவுக்கு ஒட்டுமொத்த வெள்ளாளர்களும் இந்த மண்ணை நகர கைகலங்கும். உண்மையிலே சொல்றேன், திருவாரூர் மாவட்டம் மட்டும் இல்ல, டெல்டா மாவட்டத்தில் நடக்கிற ஒட்டுமொத்த போலீஸ் நினைச்சாலும் அடக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கோபமான ஒரு இளைஞர்கள் படையை நாங்க உருவாக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எங்களுக்கு முழு ட்ரைனிங் கொடுத்தது எங்க அண்ணன் சூரியமூர்த்தி வேளாளர் கவுண்டர் தான். ஒவ்வொரு வீட்லயும் எங்க பசங்க இன்னும் திருமணம் ஆகாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த வம்பா போன காதல்னு சொல்லி நாடக காதல் பண்ணிட்டு உயர்ந்த சாதியை தான் கட்டுவோம், உயர்ந்த சாதி குடும்பத்தை தான் தூக்குவோம், பணக்கார பிள்ளை தான் தூக்குவோம்னு ஒரு கும்பல் இருக்கு. அந்த கும்பலுக்கெல்லாம் நாங்க எங்களுக்குன்னு ஒரு படையை உருவாக்கி அனைத்து சமுதாயத்தையும் நேசிக்கிறோம், அனைத்து சமுதாயத்தையும் நண்பா நட்பாக இருக்கிறோம். ஆனால் அவர்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, அவரவர்களுக்குன்னு ஒரு பண்பு இருக்கு. அதன்படி நடந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மட்டும் நான் இந்த இடத்துல சொல்றேன். நம்ம நீடாமங்கத்துல எங்க அருமை தம்பி இறப்பை பத்தி அண்ணன் சொன்னாங்க. நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க, இது வந்து அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் தான். நீங்க அரசியல் படிக்கலன்னு வச்சுக்க இந்த சாதியை அழிச்சிருவனும். எப்படி வேளாளர் பேர் நம்மளை விட்டு வரலாறே தெரியாம எடுத்து கொடுத்தாங்க இந்த பிஜேபி. அதே போல ஒவ்வொரு இடத்திலும் வேளாளனுடைய அடையாளம் மறைக்கப்படுகிறது. எல்லாத்துக்குமே தெரிஞ்சு தெரியும். திருச்சி மாவட்டத்துல சத்திரம் பேருந்து, அந்த சத்திரம் பேருந்தோட பேர் என்ன? சின்னையா பிள்ளை சத்திரம். சின்னையா பிள்ளை சத்திரம். இன்னும் ஒரு இருபது வருஷம் போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேரை மாத்திடணும். ஒண்ணு கலைஞர் பேருந்து நிலையம், இல்ல ஸ்டாலின் பேருந்து நிலையம், இல்ல ஸ்டாலின் பையன் இன்பநிதி பேருந்து நிலையம் வச்சிருவாங்க. ஆனா இந்த நாட்டுக்காக அதிக போராட்டங்களை, உயிர்களை, சொத்துக்களை இழந்த இந்த வேளாளர் சமுதாயம் எவனுக்கும் அடையாளம் தெரியாது. ஐயா வேலுப்பிள்ளை பிரபாகரன் வச்சு மட்டுமே அரசியல் நடத்தி தன் வயிற்றை நிரப்பிக் கொண்டு இருக்கின்ற சீமான் வந்து மூச்சுக்கு முன்னூறு மட்டும் சொல்லுவாங்க ஒவ்வொரு மேடையிலும். ஏன்னா இந்த வெள்ளாளனை ஈஸியா ஏமாத்திடலாம், எங்கள் முப்பாட்டன் வஉசி அப்படிம்பா. ஆனா அந்த முப்பாட்டன் வஉசி பரம்பரை பரம்பரையில ஒரு எம்எல்ஏ எம்பி எம்பி சீட்டு கொடுக்கல. நானும் தொலைபேசியில பேசினேன். ஏன் இந்த சமுதாயம் அரசியல் தெரியாதா? இந்த சமுதாயத்துக்கு அதிகாரம் கிடையாதா? இந்த சமுதாயத்துக்கு அறிவு கிடையாதா அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்ன, நீங்க இல்ல, உங்களை மாரி நிறைய இளைஞர்கள் என் பின்னாடி என்னோட வளர்ச்சிக்காக இருக்காங்க, கண்டிப்பாக இந்த இனத்தை அழிக்காமல் விடமாட்டேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு வருகின்ற காலம் புள்ளும் இறங்கு முகம்தான். ஏன்னா எங்க மாநிலத்தில் அண்ணா சொன்னாங்க, யாரு சமுதாயத்தை பத்தி பேசினாலும் தப்பா இருக்காது. என் சமுதாயத்துல பிறந்த அரசு அதிகாரிகள், ஒரு காவல்துறையா இருக்கட்டும், ஒரு கலெக்டர் ஆபீஸ் வேலை பார்க்கறவங்க இருக்கட்டும், அவனுக்கு நம்ம போய் சமுதாய ரீதியா போய் நின்னா சாதி சாயம் பூசிடுவாங்க. பாத்தியா அவன் சாதி வெறி பிடித்தவன், அவனுக்கு பின்னாடி சாதி சங்கம் இருக்கு. இன்னைக்கு வர அந்த ஐபிஎஸ் அதிகாரிக்கு எந்த சமுதாய எங்க சமுதாயத்திலிருந்து எந்த சங்கமும் எந்த அமைப்பும் குரல் கொடுக்காம இருக்க காரணம் என்னன்னா, அவரு படித்து உழைத்து கஷ்டப்பட்டு இரவு பகல் பார்க்காமல் உழைத்து ஐபிஎஸ் பதவி வாங்கியிருக்காரு. இவரை மாரி திருட்டுத்தனமா போட்டோ மார்பிங் பண்ணி வேலுப்பிள்ளை பிரபாகரன் பக்கத்துல இருக்காரு, அவரு நானும் ஒன்னா ஆமக்கறி சாப்பிட்டோம், நான் தான் அவருக்கு துப்பாக்கி சுடுறதுக்கு சொல்லி கொடுத்தேன்னு சொல்லி பொய் சொல்லி மேல வரல, உழைத்து படித்து கஷ்டப்பட்டு மேல வந்திருக்காரு. அவருக்கு அந்த பிரச்சனையை சந்திக்க தெரியும். ஆனால் இதே மாதிரி தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் வேளாளர் சமுதாயத்தை சீண்டுனா கண்டிப்பா நான் சொல்லான்னா எங்க அண்ணனே சொல்லிட்டான், நாக்கு அறுத்துருவேன். அவர் சொன்னா செய்யறதுக்கு நாங்க இருக்கோம். எங்க தலைவர் கண்ணை காமிச்சாலே காவல்துறை எந்த சிறையில பந்தல்ராஜா இருக்கக்கூடாதுன்னு லிஸ்ட போட்டு வைங்க அப்படின்னு சொல்றதுக்கு காவல்துறையும் இருக்கு, வழக்கை எடுக்கிறதுக்கு நாங்களும் இருக்கோம். எங்க வக்கீல் டீமும் எங்களை பெயில் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கு.